Tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த வெள்ளி சனி ஆகிய இரண்டு தினங்களிலும் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் முடிவில் ரஷ்ய அதிபர் புட்டினும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் நேருக்கு நேர் பேசுவதற்கான இடத்தை நோக்கி பேச்சுவார்த்தைகள் முன்னேறி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரபு எமிரேட்ஸில் நடைபெற்ற இந்த பேச்சுக்களில் அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு இந்த முடிவை நெருங்கி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் ஐரோப்பிய ஒன்றியத்தை ஒரு காலமும் இடம்பெற அனுமதிக்க மாட்டோம் என்று ரஷ்ய அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு காரணம் இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற காயா கலாஸ் என்பதாகும். அவர் பதவியிலிருந்து விலகியதன் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பேசலாம் என்ற இடத்தை நோக்கி ரஷ்யா ஒரு ஈகோ பிரச்சனையின் உளவியல் நிலைக்குள் வந்திருக்கின்றது. எஸ்ட்லாந்து நாட்டினுடைய பிரதமராக இருந்த காயா கலாஸ் ரஷ்ய அதிபரை தொடர்ந்து விமர்சித்து வந்தவர். உக்ரைன் நாட்டிற்கு தன்னுடைய மொத்த தேசிய வருமானத்தில் ஒரு வீதத்தை யுத்தத்திற்காக வழங்கியவர். இதன் காரணத்தினால் இவர் மீது ஆத்திரம் கொண்ட ரஷ்யா இவரை கண்ட இடத்தில் கைது செய்ய வேண்டும் என்று ரஷ்ய பாராளுமன்றம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியதும், அந்த தீர்மானத்திற்கு ஏட்டிக்கு போட்டியாக இவருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவியை ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கியதும் அது ரஷ்யாவிற்கான சவுளடியாக இருந்ததும் இருவருக்கும் இடையே இருந்த உளவியல் சிக்கலாக இருக்கின்றது. காயா கலாஸ் ரஷ்யாவினுடைய எதிரி என்பதற்கு ஆதாரமாக அவர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் தனக்கு கிடைத்த பதவியை ஆதாரமாக வைத்து பத்து மில்லியன் யூரோக்களை ஒதுக்கி ஒரு சிறப்பு நீதிமன்றத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றார். இந்த சிறப்பு நீதிமன்றம் ரஷ்யாவினுடைய அதி உயர் மட்டத்தை சேர்ந்தவர்கள் எப்படி சட்டத்தை மீறிய ஆட்சியை நடத்தினார்களோ அவர்களை கைது செய்து அவர்கள் மீதான சர்வதேச விசாரணைகளை ஐரோப்பாவில் நடத்துவதற்காக இந்த நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது ரஷ்யாவிற்கு கடுமையான வலியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இத்தகைய ஒரு செயலை செய்த காயா கலாஸ் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்க அவர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சார்பில் நம்முடன் பேச வர அவருடன் இருந்து பேசுவது என்பது கடுகளவு நடக்கக்கூடிய சாத்தியமே இல்லை. அவரை முதலில் பதவியிலிருந்து வெளியேற்றுங்கள், இல்லை அவருடைய பதவி காலம் முடிந்த பின்னதாக ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பேசலாம் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய செயலுக்கான பதிலடியை கொடுத்திருக்கின்றார்கள். காயா கலாஸ் இல்லை என்றவுடன் ரஷ்யா ஐரோப்பிய ஒன்றியத்தை கட்டி தழுவி முத்தமிட்டு பேச்சுவார்த்தைகளுக்கு வரும் என்பது நடக்காத காரியம் என்பதும் ரஷ்யா இப்பொழுது எடுத்திருக்கின்ற தந்திரமான சதுரங்க பலகை ஆட்டம்தான் இது என்பது ஐரோப்பிய ஒன்றியம் அறியாததும் அல்ல. இந்த விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனும் பேசலாம், ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடமில்லை. ஏனென்றால் உக்ரைனை அபிவிருத்தி செய்வதில் வருகின்ற பெரும் நிதி தொடர்பான பணிகளில் ஐரோப்பிய ஒன்றியம் உழைப்பதற்கு அனுமதிக்க முடியாது என்பதுதான் இதனுடைய அடிப்படை விதியாகும். ஆகவே ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து உக்ரைன் விவகாரத்தை கையாளப் போகின்றதே அல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடமில்லை என்கின்ற இடத்தை நோக்கி நகர்வதற்கு இப்பொழுது பலிக்கடாவாக மாற்றப்பட்டிருக்கின்றார் காயா கலாஸ். என்ன செய்ய போகின்றது ஐரோப்பிய ஒன்றியம்? ஐரோப்பிய ஒன்றியத்தின் அடுத்த நகர்வு என்ன? இதுதான் அமைதியின் பிரதான முடிச்சாகவும் இப்பொழுது இருக்கின்றது. உக்ரேனிய அதிபரும் ரஷ்ய அதிபரும் பேச முயன்றாலும் ஐரோப்பாவினுடைய விருப்பத்திற்கு மாறாக உக்ரேனிய அதிபர் ரஷ்ய அதிபரனுடைய பேச்சுக்களுக்கு இணங்க மாட்டார் என்பதும் அடுத்த விடயமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.